Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான two days vlog வந்து பார்க்கலாம். சிட்டுக்குருவிக்காக வச்சுருக்க பானையில் அணில் வந்து கூடு வச்சுருக்குது. எப்படி வந்து உட்காந்துருக்கு பாருங்கள். காலையில் வாசல் தெளித்து கோலம் வந்து போட்டாச்சு. நாய்க்குட்டிங்களாம் வந்து பிஸ்கெட்டுக்காக வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு காலையில் லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். அதனால் வந்து கிச்சனில் போய் சமையல் வேலையை வந்து பார்க்கணும். சிம்பிளான ஒரு வெரைட்டி ரைஸ் தான் வந்து செஞ்சு தரப்போகிறேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து சமையல் வேலை முடிஞ்சிடும். puthinasatham தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்காக புதினா வாஷ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாஸ்மதி ரைஸும் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினாவோட இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு வந்து சேர்த்து அரைச்சி வச்சுட்டேன். ஒரு குக்கரில் வந்து கொஞ்சம் நெய், கொஞ்சம் எண்ணெய் வந்து விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கிறேன். தக்காளி வந்து போட்டு வதக்க தேவையில்ல, அது வந்து கடைசியாக வந்து போட்டுக்கலாம். தக்காளியோட ஃப்ளேவர் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. அரைச்சி வச்ச புதினா பேஸ்ட்டை சேர்த்து வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் மசாலா பொடி வந்து சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் வந்து சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி வந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதி வந்தவுடனே ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை வந்து சேர்த்துக்கிறேன். கடைசியாக வந்து தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளியோட புளிப்பு மட்டும் லைட்டாக இருந்தால் போதும். மூணு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் வந்து செய்ய போகிறேன். அதுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டேன். குக்கர் வந்து விசில் வந்து முடிஞ்சிடுச்சு. puthinasatham வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு சைடு உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். லஞ்சு சமைக்கிற வேலை முடிஞ்சது. இப்போ வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சிட போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியும் இட்லி பொடியும் வந்து வச்சுட்டேன். எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்து கிச்சன் வேலை வந்து முடிஞ்சுது. காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பனி பெய்யுது. அதுக்கப்புறம் ஒரு எட்டரை டு ஒம்பது மணிக்கு மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் வந்துடுச்சு. வெயில் காலம் வந்து ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் காலையில் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால பூஜை வேலையெல்லாம் வந்து முடிச்சிட்டேன். சாமி ஃபோட்டோவுக்கு பூலாம் வச்சுட்டு விளக்கேற்றிட்டு பூஜை வந்து செஞ்சாச்சு. இப்போ ரொட்டீன் ஒர்க் வந்து முடிஞ்சுது.
கிச்சனும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்னால் ஒரு வீடியோவில் வந்துட்டு thengaipallidli வந்து செய்கிறது பார்த்தேன். அதனால் அதை வந்து ட்ரை பண்ண போகிறேன். இது செய்கிறதுக்கு மூணு மாகாணி இட்லி அரிசி வந்து வாஷ் பண்ணிவிட்டு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வைக்கலாம். மூணு மாகாணி அரிசிக்கு அரை மாகாணி உளுந்து வந்து சரியாக இருக்கும். அதையும் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது ஊற வச்சுட்டேன். அடுத்தது வந்து தேங்காய் பாலில் வந்து தயிர் வந்து செஞ்சுக்கலாம். அரை மூடி தேங்காவில் கொஞ்சம் பாதி மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். தேங்காய் பாலில் கொஞ்சமாக வந்து லெமன் ட்ராப்ஸ் வந்து விட்டுட்டா நல்லா வந்து திரிஞ்சு தயிர் ஆகிடும். இது கொஞ்ச நேரத்துலேயே வந்து தயிர் ஆகிடும். திரிஞ்சிட்டு நம்ம ஈவினிங் வந்து மாவு அரைச்சிட்டு அது கூட வந்து இதை சேர்த்துக்கலாம். பக்கத்தில் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்க பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து ஃபேன்சி ட்ரெஸ்ஸுக்காக வந்து ஒரு கேட்டஸ் போல் வந்து செஞ்சு தர சொன்னாங்க. அதுக்காக வந்து கார்ட்போர்டு எடுத்து அதை வந்து செஞ்சிட்டு இருந்தேன். கார்ட்போர்டில் வந்து பென்சிலில் வந்து ட்ரா பண்ணிவிட்டு அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கு மேலே வந்து க்ரீன் கலர் பேப்பர் வந்து ஸ்டிக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சைடில் வந்து பேக்கில் வந்து இழுத்து பிடிச்சி கட்டுற போல் ஒரு நாடா வந்து வச்சுட்டு கட்டுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். க்ரீன் கலர் பேப்பரை ஃபெவிகால் வச்சுட்டு கட் பண்ணி ஒட்டிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் க்ரையான்ஸில் வந்து டெக்கரேஷன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து அது மேலே வந்து முள்ளுலாம் இருக்கும் இல்லையா, அது போல் வந்து அந்த கலர் பேப்பர்லேயே கொஞ்சம் கோன் போல் செஞ்சு ஸ்டிக் பண்ணிட்டேன். அங்கங்கே கொஞ்சம் கில்டரிங் வந்து கொடுத்து விட்டுட்டேன். ஈவினிங் வந்து மாவு வந்து கிரைண்டரில் போட்டு விட்டுட்டேன். முதல்ல உளுந்து போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அரிசி வந்து கொஞ்சம் நொர நொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பால் தயிரை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். தேங்காய் பால் இட்லிக்கு மாவு வந்து ரெடி. இப்போ மூடி வைக்கலாம். அடுத்த நாள் வந்து பார்க்கலாம். அடுத்த நாள் காலையிலேருந்து விலாகை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணுற வேலை இல்லை. அதனால் வேலையெல்லாம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக செய்யலாம். தேங்காய் பால் இட்லிக்காக அரைச்சி வச்சிருந்த மாவு இப்போ கொஞ்சம் நல்லா வந்து புளிச்சு வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம அரை மூடி தேங்காயில் பேலன்ஸ் வந்து இருந்தது இல்லையா, அதை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து தேங்காய் பால் செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக வந்து அதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி வந்து ஊற்றிடலாம். நார்மலாக வந்து இட்லி தட்டில் விடாமல் தேங்காவோட மூடி இருக்கு இல்லையா, அதிலே வந்து இட்லி வந்து வைக்க போகிறேன். அதில் அதுக்காக நாலு தேங்காவோட வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து தடவி வச்சுட்டேன். இப்போ இதிலே வந்து நம்ம இட்லி வந்து விட்டுக்கலாம். நார்மலாக இட்லி தட்டில் விடுறதோட இதில் வந்து ஊற்றினா கொஞ்சம் நல்லா இட்லியும் பெருசாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாக டைம் வந்து குக்கரில் வைக்க வேண்டியிருக்கும். எப்போதும் ஒரே மாதிரியே இட்லி வந்து செய்கிறதோட இது போல் ஏதாவது ஒரு ஒரு டைம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து ஹாப்பியாக வாங்க. இந்த இட்லிக்கு இன்றைக்கி நான் வந்து சைட் டிஷ் வந்து தக்காளி சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கேன்.
இட்லி வெந்ததும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஸ்பூனில் இதை போல் வந்து எடுத்துகிட்டு எடுத்தால் ஈஸியாக வந்துடும். இப்போ thengaipallidli ரெடி. இது வந்து நல்ல தேங்காய் பாலோட ஃப்ளேவரில் வந்து இருக்கும். அதே சமயத்தில் இட்லியும் வந்து நல்லா சாஃப்டாக இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. இதோட இந்த விலாகை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.